வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி முப்பத்தி இரண்டாம் பாடல். கலையே பதறி கதறி தலையோடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ, கொலையே புரி வேடர் குலப்பிடித்தோய் மலையே மலை கூறிடு வாகையனே. கல்வி கேள்விகள் நமக்கு கலைகள் எல்லாம் நமக்காக கற்றுணர வேண்டும், வாதம் புரிவதற்காக ஆகாது. கலைகளையும் சாஸ்திர நூல்களையும் நன்கு கற்று தெளிந்து நம் அறிவை விருத்தி செய்வதை விட்டுவிட்டு பதற்றத்தையும் ஆரவாரத்தையும் சமயவாதிகளுடன் வாதம் செய்து பிணக்குதல் செய்வது வேண்டத்தக்கது, வேண்டியதல்ல. கலையே பதறி கதறி தலையோடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ. பதறி பதறி படிக்க தேவையில்லை கலைகளை. மனதார ஆழ்ந்து சிந்தித்து அனுபவித்து படிக்க வேண்டிய கலைகளையும் கல்விகளையும் பதறி பதறி படிக்க தேவையில்லை. சாஸ்திர நூல்களையும் மனக்கலக்கத்துடன் சத்தம் போட்டு பேசி அப்படிப்பட்ட பிரதிவாத மாயையில் சிக்கி மூழ்கிவிடுவேனோ என்று அரற்றுகிறார் அருணகிரியார். அதற்கு காரணம் இருக்கிறது. சைவ சமயம் தொன்று தொட்ட காலத்திலிருந்து பின்பற்றினாலும் பிற்பாடு வந்த பல சமயங்கள், புத்தம், சமணம், வேறு பல சமயங்கள் தோன்றி மக்களை மாற்றம் செய்து கொண்டிருந்தது. சைவ நீதி தழைத்து ஓங்க அரும்பாடுபட்டனர் அருளாளர்கள். அதற்கு சிறு எடுத்துக்காட்டு, கூன்பாண்டியன் என்னும் மன்னன் வலிமை மிக்கவன், சிறந்த ஆட்சியாளன், மதுரையில் கொடிகட்டி பறந்து ஆட்சி புரிந்தான். சைவ சமயத்தில் ஈடுபாடு கொண்டிருந்தான். சோழ மன்னனின் தவப்புதல்வியான மங்கையர்க்கரசியாரை மணம் புரிந்தான். சோழனும் பெரும் சீர்களோடு குலச்சிறை என்னும் கற்றுணர்ந்த அமைச்சரையும் தன் புதல்வியோடு சீராக அனுப்பி வைத்தார். திடீரென பாண்டியன் சமண மதத்தை தழுவலானான். அரசியும் அமைச்சரும் மிகவும் வேதனையுற்றனர். சைவ சமயத்தை போற்றி பாதுகாக்க என்ன வழி என்று சிந்திக்கலாயினர். அப்பொழுது திருஞான சம்பந்தருடைய புகழ் பரவி கொண்டிருந்தது, திக்கெட்டும் பரவி கொண்டிருந்தது. அப்பரும் திருஞான சம்பந்தரும் திருமறைக்காட்டில் ஈசனை போற்றி பாடிக்கொண்டிருந்தனர். அவருடைய புகழ் கேட்டு தன் மதுரையம்பதிக்கு வரவழைத்து சைவநீதி தழைத்தோங்க ஏதேனும் செய்யலாமா என்று எண்ணிக்கொண்டு அச்செயலிலும் ஈடுபட்டனர். சம்பந்தரும் வருவதற்கு சம்மதித்தார். ஆனால் அப்பர் சுவாமிகள், ஐயா நீரோ சிறுபிள்ளை, இந்த சமணவாதிகளோ மிகவும் கொடு தொழில் செய்பவர்கள், உங்கள் நாள் கோள் வேல் சரியில்லை, நாளும் கோளும் சரியில்லை என்றால் உங்கள் நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். உங்கள் நாள் கோள் வேறு சரியில்லை, தயவு செய்து போக வேண்டாம் என்று தடுத்தார். ஆனால் சம்பந்தர் மறைக்காட்டு ஈசன் அடியார்களுக்கு நாளும் கோளும் நடியாத வண்ணம் உரை செய்ய வேண்டும் என்று கோளறுபதிகம் பாடினார். வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலெந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று நவக்கிரக தோஷ பாடலை பாடினார் அடியார்களுக்காக. தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதே. ஆணையிட்டு சொல்கிறார். கோள்களும் நாள்களும் அடியார்களை நிந்திக்கக்கூடாது, வந்திக்கக்கூடாது என்று. பிறகு மதுரை அம்பதி வந்து சேர்ந்தார். மதுரை சொக்கநாதரை வணங்கி சமணத்துறவிகளை, கொடு தொழில் புரியும் சமணத்துறவிகளை வாதம் புரிந்து சைவம் தழைத்தோங்க செய்ய வேண்டும் என்று பதிகம் பாடினார். பிறகு அடியவர்களுடன் திருமடம் வந்து இரவு தங்கினார். சமணத்துறவிகள் மடம் தீப்பிடிக்க அபிச்சார மந்திரம் ஓதினர். அபிச்சார மந்திரம் ஓதினால் தீப்பிடித்து விடுமாம். ஐயோ, ஆயினும் தீப்பிடிக்கவில்லை, இவங்க மந்திரம் பலிக்கலை. அதனால் அவர்களை தீப்பந்தம் வைத்து மடத்தை தீப்பற்ற செய்தனர். மடம் தீப்பிடித்தது. அது கண்டு பதறாத சம்பந்தர் மன உறுதியுடன் பதிகம் பாட தீ தானாகவே அணைந்தது. ஆனால் அந்த நெருப்பு ஜுவாலை மன்னனை தாக்கியது. வெப்பு நோயால் கூன்பாண்டியன் பெரிதும் பாதிக்கப்பட்டான். அரசியார், சிறு பிள்ளைக்கு தீ வைத்ததாலே இப்படி ஒரு வெப்பு நோய் உங்களை தாக்கி இருக்கிறது என்று கூற, மன்னனும் இந்த நோய் குணமாகினால் குணப்படுத்தினால் நான் சைவம் மாறுகிறேன் என்று வாக்களித்தான். சம்பந்தரை அழைத்து தீர்வு காண வேண்டும் என வேண்டினார் அரசியார். சம்பந்தரும் திருநீற்றுப்பதிகம் பாடி திருநீரால் உடல் முழுதும் பூசி மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்துள்ளது நீரு, செந்துமர் வாயுமை வங்க திரு ஆலவாயான் திருநீரே என்று பாடி அவரை குணப்படுத்தினார். வெப்பு நோய் மறைந்தது. நிவாரணம் அடைந்த மன்னன் பல முறை சம்பந்தரை வணங்கி நன்றி செலுத்தினான். ஆச்சரியம் அவனுக்கு. சிறு பிள்ளை திருநீற்று பதிகம் பாடி தன்னை குணப்படுத்தி விட்டது. பிறகு இந்த சமணத்துறவிகள் என்ன செய்தனர்? அனல்வாதம் புனல்வாதம் என்று இரு வாதங்கள் புரிய வேண்டும் சம்பந்தன் எங்களுடன் என்று வம்புக்கு இழுத்தனர். சம்பந்தரும் சரி என்றார்.
நெருப்பு மூட்டினார்கள். சம்பந்தர் தான் பாடிய தேவார திருமுறையில் கயிறு சாத்தி போகமார்த்த திருப்பதிகை ஏட்டை எடுத்து தளரில வளரொளி என்ற பதிகம் பாடி நெருப்பிலிட அது வேகாமல் கருகாமல் அப்படியே நின்றது. சமணர்கள் இட்ட ஓலை வெந்து சாம்பலாயிற்று. அனல்வாதத்தில் தோன்ற சமணர்கள் புனல்வாதத்திற்கு சம்பந்தரை இழுத்தனர். அனல்வாதம்னா நெருப்பு, புனல்வாதம்னா தண்ணி. வைகை ஆற்றின் நீரில் சமணர்கள் தங்கள் ஏடுகளை இட அவை அப்படியே அலை அடித்து வெள்ளத்தில் மூழ்கியது. சம்பந்தர் தன் தே ஏட்டை, ஏடு என்றால் என்ன? திருவோலை, தேவாரம் எழுதிய திருவோலை ஏடு என்பார்கள். தன் ஏட்டை இட அது நீரை எதிர்த்து வந்தது. உடனே குலச்சிறையார் அமைச்சர் அவர் ஓடிச் சென்று அவ்வேட்டை எடுத்தார். அந்த எடுத்த இடம் திரு ஏடகம் என்று அழைக்கப்பட்டது. இப்படியாக சைவம் தழைக்க சமயவாதிகளோடு வாதம் செய்ய வேண்டியிருந்த கடமை அப்பொழுது இருந்து வந்தது. அந்த நினைவு கூர்ந்துதான் அருணகிரியாரும் கலையே பதறி கதறி தலையோடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ என்று பாடுகிறார். சமயவாதிகளுடன் தலை கிறுகிறுக்க வாதம் செய்ய நேரிடுமோ என்று வருந்துகிறார். கொலையே புரி வேடர் குலப்பிடித்தோய். வேடர்கள் கொலை புரியும் தொழில் செய்பவர்கள். அந்த குலத்தில் பிறந்த வேடர் குலப்பிடி தொய். பிடி என்றால் யானை, பெண் யானை. யார் பெண் யானை? வள்ளியம் வள்ளியம்மை. வள்ளியம்மையை மணம் புரிந்த மலையே மலைகூறிடு வாகையினை. கிரௌஞ்சமலை, மலையே கிரௌஞ்சன் வந்து மலையாக நின்றிருந்தானாம். அவனை இரு கூறாக பிளந்து மலை கூறிடு வாகையினை, கூர் வேலால் இரண்டாக பிளந்த வெற்றி வாகை சூடிய முருகனே எமக்கு அருள்வாயாக என்று வேண்டுகிறார். கல்வியையும் கலையையும் கற்றுணர்ந்தவர்களையும் நல்வழிப்படுத்துக என்று வேண்டுகிறார் அருணகிரிநாதர். Thank you.